இந்த வீடியோவில் நம்ம தைக்கும்போது துணியில் லூப் தையல் விழுந்தா என்ன பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லூப் தையல் அப்படின்னா என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் மிஷினில் தைக்கும்போது உதாரணத்துக்கு மேத்தையலாக இருந்தாலும் சரி கீத்தையலாக இருந்தாலும் சரி ஒழுங்காக தையல் விழுகாமல் அலை அலையாக நூல் பிரிஞ்சு வந்துச்சுன்னா அது லூப் தையல். இந்த மாதிரி லூப் தையல் விழுந்தா என்ன ஆகும் தெரியுமா? ஸ்டிச் கரெக்டாக இல்லாமல் துணி ஈஸியாக பிரிய வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு லூப் தையல்ல இருக்கிற ஒரு நூலை நீங்கள் வெளியில இழுத்தாலே சாக்கு மூடையில இருக்கிற நூலை ஒரு நூலை பிக்கும் போது எப்படி மொத்த தையல் வெளியில வருதோ அதே மாதிரி வரும். இந்த லூப் தையலை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி மிஷின்ல ஏன் இந்த டென்ஷன் செட்டும் இந்த பாபின் கேஸும் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிருவோம். அப்பதான் உங்களுக்கு இந்த லூப் தையலை பத்தி என்னன்னு புரியும். ஆரம்பத்துல மிஷின் கண்டுபிடிக்கும் போது மிஷின்கள்ல டென்ஷன் செட்டும் பாபின் கேஸும் இல்லை, ஒரே நூல்ல தான் கீத்தையலும் மேத்தையலும் விழுகிற மாதிரி வடிவமைச்சாங்க. ஆனா தையல் பினிஷிங்கா இல்ல. சில நேரங்கள்ல மேல லூப் தையல் விழுகும், சில நேரங்கள்ல கீழே லூப் தையல் முடியும். மிஷினை கண்டுபிடிக்கிற அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு கட்டத்துல பொறுமை இழந்துட்டாங்க. பிறகு நம்ம கண்டுபிடிக்கிற மிஷின்ல தையலை பினிஷிங்கா கொண்டு வர என்னென்னலாம் பண்ணலாம்னு தீவிரமா யோசிச்சிருக்கும் போது அவங்க கையால ஒரு துணியில தச்சு பார்த்துருக்காங்க. என்ன செஞ்சிருக்காங்க, மேல இருக்கிற நூலை டைட் பண்றதுக்கு ஊசியில இருக்கிற நூலை கீழே இழுத்துருக்காங்க. பிறகு கீழே இருந்து ஊசியை வச்சு மேலே கொண்டு வந்து கீழே இருக்கிற நூலை டைட் பண்றதுக்கு மேலே இழுத்துருக்காங்க. இதை கொஞ்சம் சற்று புரிஞ்சுக்கிட்ட அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் மேல ஒரு டென்ஷன் செட் மாதிரியும் கீழே ஒரு பாபின் கேஸ் மாதிரியும் வடிவமைச்சாங்க. இன்னைக்கு தான் இது பாபின் கேஸ். இதுக்கு முன்னாடி பாபின் கேஸ் இப்படி இருக்காது. ஆதி காலத்து தையல் மிஷின்களோட பாபின் கேஸ் வேற மாதிரி இருக்கும். அதை நான் அடுத்த வீடியோல சொல்றேன். இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க ஸ்டிச் பண்ணும்போது துணியில கீத்தையல் சரியில்லை, கீத்தையல் லூப் தையலா விழுகுது, இல்ல அலை அலையா விழுகுது இப்படின்னு உங்க மிஷின்ல ப்ராப்ளம் வரும்போது நீங்க ஃபர்ஸ்ட் செய்யற தப்பு என்னன்னா பாபின் கேஸ் நோண்டுறீங்க. அதுக்கு பாபின் கேஸ் ப்ராப்ளமே கிடையாது. ஃபர்ஸ்ட் மிஷின்ல இருக்கிற டென்ஷன் செட்டை பார்க்கணும். டென்ஷன் செட்டு லூஸா இருந்தாலோ இல்ல டென்ஷன் செட்டுக்குள்ள டஸ்டோ இல்ல நூலோட பிசுரோ உள்ளக்க சிக்கி இருந்தா கீத்தையல் உங்களுக்கு சரியா வராது. சரி, அப்ப மேத்தையல் நல்லா இல்லைன்னா என்ன செய்யலாம்? மேத்தையல் நல்லா இல்லைன்னா டென்ஷன் செட்டை தொடவே கூடாது, பாவின் கேஸை தான் தொடணும். இந்த சின்ன சைஸ் பாவின் கேஸுக்குள்ள ஒரு சின்ன சைஸ் டென்ஷன் செட் இருக்கும். இந்த டென்ஷன் செட் உங்களுக்கு தெரியாது. இந்த தகடு மாதிரி இருக்கிறத டெம்பராக்கி அந்த பாவின் கேஸ் சுழல்ல உங்களுக்கு டைட் வச்சு கொடுத்தனால அது உங்களுக்கு நூல் இழுக்கையில உங்களுக்கு டைட்டா வருது. இதுவும் ஒரு வகையான டென்ஷன் செட்டு தான். இந்த பாவின் கேஸ்ல இருக்கிற நூலு ரொம்ப லூஸ் வந்துச்சுன்னா மேத்தையல் சரியா விழுகாது, இல்ல மேத்தையல் லூப் அடிச்சு அலை அலையா வரும். நீங்க மேத்தையல் சரியில்லைன்னா பாவின் கேஸை மட்டும்தான் சரி பண்ணணும். வாங்க, தையல் மிஷின்ல லூப் தையல் விழுந்தா எப்படி சரி பண்ணலாம்னு ப்ராக்டிக்கலா உங்களுக்கு சொல்லித்தரேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உதாரணத்துக்கு நான் இந்த மிஷின்ல தச்சு காமிக்கிறேன். இப்ப துணியில விழுந்த மேத்தையலும் நல்லா விழுந்திருக்கு, துணியில கீத்தையலும் நல்லா விழுந்திருக்கு. இந்த டென்ஷன் செட்டில் இருக்கிற இந்த நட்டை லூஸ் பண்ணி தச்சு காமிக்கிறேன். துணியில தையலை பாருங்க.
இப்போ நீங்க பார்த்தாலே தெரியுது, துணியில நல்லா விழுந்துகிட்டு இருந்த தையல் இந்த ஒரு நட்டு லூஸ் பண்ணதும் கீத்தையல் லூப் தையல் விழுகுது. இப்படி இருக்கும்போது லூஸா இருக்கிற அந்த நட்டை டைட் வச்சோம்னா கீழே விழுகிற லூப் தையல் சரியாகிரும். சரி, இப்ப ஸ்டிச் பண்ணும்போது மேத்தையல் இப்படி லூப் தையல் விழுந்தா உங்க டென்ஷன் செட் வழியா வர நூலை இழுத்து பாருங்க. அந்த நூல் என்ன அளவு டைட் வருதோ அதே அளவு டைட் பாபின் கேஸ்ல வரணும். ஒருவேளை லூஸா வந்தா மேத்தையல் இப்படி லூப் தையலா விழுகும். இப்படி தைக்கும் போது மேத்தையல் லூப் தையல் விழுந்தா பாபின் கேஸ்ல இருக்கிற இந்த சின்ன சைஸ் ஸ்க்ரூவை கொஞ்சம் டைட் வச்சு ஸ்டிச் பண்ணா மேத்தையல் சரியா விழுகும். நான் பாபின் கேஸ்ல இருக்கிற ஸ்க்ரூவை எவ்வளவு டைட் வச்சாலும் மேத்தையல் சரியா வரலன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உடனே நீங்க பாபின் கேஸை மாத்திடுங்க. அண்ணே, இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க சொன்ன மாதிரி என் மிஷின்ல நான் அதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், ஆனா இருந்தாலும் என் மிஷின்ல லூப் தையல் வருது, அதுக்கு என்ன பண்ணலாம்னு நீங்க என்கிட்ட கேட்கறதுக்கு பதிலா இதையும் மீறி என்ன உங்க மிஷின்ல லூப் தையல் வந்தா ஃபர்ஸ்ட் நீங்க தொடர்பு கொள்ள வேண்டியது யாருன்னா உங்க ஊர்ல இருக்கிற தையல் மிஷின் மெக்கானிக்கிட்ட. அப்படி இல்லைன்னா நீங்க தையல் மிஷின் வாங்குற கடையில தான் இதை பத்தி கேட்கணும். ஏன்னா லூப் தையல் விழுகிறதுக்கு மைனர் ப்ராப்ளம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மேஜர் ப்ராப்ளம் உள்ளக்க ஏதோ அலைன்மெண்ட் மாறுச்சு அப்படின்னா அது உங்களுக்கு எப்படி நான் ப்ராக்டிக்கலா சொன்னாலும் உங்களுக்கு அலைன்மெண்ட் வைக்க முடியாது. அதுக்கு சில நுணுக்கங்கள் வேணும். இந்த மாதிரி தையல் மிஷின் சம்பந்தப்பட்ட பயனுள்ள தகவல் பத்தி நீங்க தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.